நேத்து வந்து அவருடைய ரசிகர்கள் சில இடங்கள்ல வந்து இதான் நடந்திருக்காங்க, முறையில்லாம நடந்திருக்காங்க அப்படின்னு இது வருது, கம்ப்ளைண்ட் வருது. ஆனா நம்ம பேனை பெருச்சாளி ஆக்க வேண்டியதில்லை, பெருச்சாளியை பெருமாளாக்க வேண்டியதில்லை. ஏதோ சில பேர் தப்பா நடந்தாங்கன்னா உடனடியாக விஜய் ரசிகர்கள் அத்தனை பேர் இப்படித்தான் அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் விஜய்க்கு இந்த பொறுப்பு உண்டு. தன்னுடைய ரசிகர்களிடம் கட்டுக்கோப்பாக நடந்து கொள்ளுங்கள், தன்னுடைய ரசிகர்கள் அரசியல் ஆதரவாளர்கள்னு வச்சுங்க, கட்டுக்கோப்பாக நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்ல வேண்டிய கடமை வந்து உண்டு. இப்ப விஜய்கிட்ட எனக்கு என்ன பயம்னா, இவருடைய திரைத்துறையிலேயே இவர் இது வரைக்கும் நலிந்தவர்களுக்கு எதுவுமே செஞ்சது இல்லையே. ஒண்ணு, எம்ஜிஆர் வந்து எம்ஜிஆருடைய மாடல்லே வரணும்னா எம்ஜிஆர் வந்து அநியாயத்தை எதிர்த்து வயலன்ஸை பயன்படுத்தினாரு. அந்த அநியாயத்தை வந்து திருத்திட்டு அந்த வயலன்ஸை நிப்பாட்டிட்டாருன்னு அவருடைய படத்துல எல்லாம் காமிப்பாங்க. இவருடைய படம் லியோவாகட்டும் எந்த படம் வேணாலும் சதக் சதக் சதக்குன்னு சென்ஸ்லெஸ் வயலன்ஸ் காமிச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன மெசேஜ் இவர் கொடுக்குறாரு? இது வந்து ஜனங்கள் மத்தியில வந்து பரப்புறது வந்து இந்த நாட்டுக்கு செய்யற சேவையா? இப்படிப்பட்ட கேள்விகள்லாம் இவர் சொல்லியிருக்காரு. நான் ரொம்ப சம்பாதிச்சேன், அரசியல் வந்து சம்பாதிக்க வேண்டியதில்லை அப்படின்னு. அரசியல் நீங்க சம்பாதிக்க வேண்டாம், சம்பாதிக்காம இருக்கிறது ரொம்ப சிறந்த ஒரு பிரின்சிபல். ஆனா அதே சமயம் நான் அரசியலை சம்பாதிக்கல, அதனால என்னை எல்லாரும் ஏத்துங்கன்னு சொன்னா அது மட்டும் பத்தாது. மக்களுக்கு நீங்க என்ன செய்ய முடியும், என்ன செய்ய போறீங்க, இளைஞர்கள் உங்களுக்கு பின்னாடி வந்து வர்றாங்கன்னு சொல்றீங்களா, அந்த இளைஞர்களுக்கு என்ன செய்ய சொல்றீங்க? இது மாதிரி பல வினாக்கள் இருக்கிறது. இந்த வினாக்களுக்கெல்லாம் தொடர்ந்து இவர் வந்து கூட்டங்களை பேசும்போது ஒவ்வொன்றா விடையளிப்பா நம்பலாம். விஜய் பத்தி ஒவ்வொருத்தரும் கேட்ட கேள்விக்கெல்லாம் அவர் வந்து தன்னுடைய செயல் மூலம் பதில் சொல்லியிருக்காரு. முதல்ல சொன்னாங்க, இவர் வந்து இதுல உட்காந்துக்கிட்டு வீட்டுல உட்காந்துக்கிட்டு அரசியல் பண்றாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம்ங்கிற மாதிரி பண்றாருன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா அடுத்தவர் வந்து மாநாடு நடத்தும், மாநாடு இல்லை, ஏன்னா மாநாடுன்னா சரி ஒரு 2-3 நாளைக்கு நடக்கும், சும்மா அரை மணி நேரம் மீட்டிங் போட்டு அதை மாநாடுன்னு சொல்றது அர்த்தம் இல்லை. ஆனால் மக்கள் மத்தியில வரணும்னு சொல்லி வந்தாரு. இவரை பிரதம மந்திரி பேர் சொல்ல மாட்டேங்கிறாருன்னு சொல்லி சொன்னாங்க. பிரதம மந்திரி பேர் சொல்லி சொன்னார். இவரை முதல் மந்திரி பேர், முதலமைச்சர் பேர் சொல்லி சொல்றதுன்னு சொன்னா அது பேசக்கூடாத விதத்துல அங்கிள்னு சொல்லி கூப்பிட்டுட்டு நான் பிரியமா தான் கூப்பிட்டேன்னு இப்ப கதை விட்டுட்டு இருக்காரு. கூப்பிட்ட தொனி அதுவும் ரொம்ப ஏளனமாக இருந்ததுங்கிறது சந்தேகமே கிடையாது. அது வந்து அரசியல் தரத்தை தாழ்த்துறது. ஆனா இவங்களெல்லாம் பேர் சொல்லி கூப்பிட்டாரு அப்படிங்கிற அளவுல இவர் மேல இருந்த விமர்சனம் வந்து காலியாயிருச்சு அப்படிங்கிறது உண்மைதான். அதே மாதிரி பொதுக்கூட்டங்கள்லாம் நடத்துவாரான்னு கேட்டாங்க, பொதுக்கூட்டங்கள் நடத்துறாரு. அப்ப அடுத்து ஒவ்வொரு கேள்வியும் அவர் மேல வரும். அந்த எல்லா கேள்விக்கும் இவர் வந்து சமன் செய்யணும். நீங்க என்ன பேச போறீங்க, என்ன செயல் திட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா உங்களுடைய செயல் திட்டத்தை வந்து ரொம்ப விளக்கமா சொல்லணும். அது ரொம்ப தேவை. அதே மாதிரி ஆல்டர்னேட் அரேஞ்ச்மெண்ட் என்ன, இன்னைக்கு உள்ள அரசியல்ல என்ன குறைகளை காணுகிறீர்கள், அந்த குறைகளை தீர்ப்பதற்கு உங்களுடைய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத பத்தி தெளிவா சொல்லணும். இப்படியெல்லாம் திரும்ப திரும்ப எல்லா மீட்டிங்ல வந்து இதே மாதிரி வந்து இங்க வந்து பெண்களுக்கு வந்து இது கொடுத்ததை வந்து ஏளனமா பேசுறாங்க, உரிமை தொகை கொடுத்ததை திரும்ப திரும்ப குத்தி காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு.